Chicken sixty five வதக்கியும் சேர்ப்போம், டைரெக்டாகவும் சேர்ப்போம், அதுக்கப்புறம் மசாலாங்க சேர்ப்போம். அந்த மாதிரி ஒரு மூணு ஸ்டெப்பாக நம்ம இது பண்ணணும்.
கெட்டி தயிர் பச்சடி.
எதுக்காக இந்த மாதிரி கெட்டியான தயிர் பச்சடி நாங்கள் உங்களுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி திக்காக பண்ணீங்கன்னா நீங்கள் வச்சா வச்ச இடத்துல ஸ்ட்ராங்காக நிற்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறோம்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
ஆனால் இன்றைக்கி தட்டப்படலான்னு ஒரு அசைவ விருந்து, கல்யாண விருந்துன்னு சொல்லலாண்ணா, அந்த மாதிரி விருந்து இன்றைக்கி வந்து தயார் பண்ண போகிறோம். அதில் நம்ம வழக்கமாக கொடுக்குறதே சிறப்பான உணவுகள் தான், சுவையான உணவுகள் தான். அந்த வகையில் மக்களுக்கு ரெண்டு காணொலியாக காட்ட போகிறோண்ணா. அது சிறப்பான காணொலி. ஒன்று பார்த்தோம்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். பொதுவாகவே சிக்கனுக்கு எடுத்துக்கிட்டோம்னா மசாலாவை டைரெக்டாக போடுவோம். ஆனால் இந்த மசாலா நாங்கள் செய்முறையை பாருங்கள், வதக்கியும் சேர்ப்போம், டைரெக்டாகவும் சேர்ப்போம், அதுக்கப்புறம் மசாலாங்க சேர்ப்போம். அந்த மாதிரி ஒரு மூணு ஸ்டெப்பாக நம்ம இது பண்ணணும். அது ஒரு ரொம்ப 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 ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ தான். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோவை உங்களுக்கு காட்ட போகிறோம்.
எல்லா ஆட்டம் மட்டன் பிரியாணினா அது கூட ஸ்பெஷலான சிக்ஸ்டி ஃபைவ், கத்திரிக்காய் பச்சடி, முட்டை, கேசரி, வாழைப்பழம், தண்ணி பாட்டிலோட பேக் பண்ணி கொண்டு போய் கொடுக்க போறேன்னா.
ஒரு பொருள் விட்டீங்களே,
அதுவும் ஸ்பெஷல் தானே, அதுக்கும் நம்ம விளக்க சொல்லுவோம்.
அதாவது அந்த ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா தயிர் பச்சடி. என்னடா தயிர் பச்சடினா அதை கூட செய்ய தெரியாத ஒரு ஆள் இருப்பாங்களா, அந்த மாதிரியெல்லாம் நினைக்கக்கூடாது. நிறையா பேர் தயிர் பச்சடி பண்ணுறீங்க, அருமையாக பண்ணுறீங்க. என்ன ஒன்று பண்ணிடுவாங்கன்னா, கடைசியாக பார்த்தோம்னா தயிர் பச்சடி செய்யும் போது கெட்டியாக இருக்கும். ஆனால் அதை நம்ம திரும்ப பயன்படுத்தும் போது சொத சொதப்பாயிரும்.
சொத சொதப்பாக இருக்கும்.
தயிர் ஊற்றுனது மோர் பச்சடி மாதிரி இருக்கும் சிலருக்கெல்லாம். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அந்த திக்கான தயிர் பச்சடி செய்கிறது எப்படின்னு இன்னைக்கு மக்கள்கிட்ட காட்ட போகிறோன்னா, இப்போ நாங்கள் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கோம், உங்களுக்கு வாயும் ஊறி இருக்கோம். சொல்லும் போதே இந்த கல்யாண வீட்டு விருந்து மாதிரி எது கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜான்விகா அந்த குழந்தை இந்த உலகத்தில் மொத அடி எடுத்து வச்ச சந்தோஷத்துக்காகவும், தெய்வ திருமதி அம்மா ஜெயலட்சுமி அவங்களுடைய நினைவு நாளுக்கும், அவங்களோட அன்பை என்னைக்கும் மறவாத குடும்பத்தார் அமெரிக்காலேருந்து கொடுத்துருக்காங்க. நான் இந்த ரெண்டு காரணத்துக்காகவும் இவ்வளோ தடபுடலான விருந்து அவங்க குடும்பத்தார் அமெரிக்காவிலேருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அம்மா இன்னைக்கு நம்ம கூட இல்லாட்டினாலும் அம்மாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி
மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். ஆனால் மஞ்சள் தூட்டை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா அலசிக்கிறோன்னு.
மஞ்சத்தோடா
மஞ்சத்தூள் தண்ணி ஊற்றி அலசிக்கிறானே அலசிக்கிறோண்ணே. இன்னொரு வாட்டி தண்ணி ஊற்றி அலசிக்கிறோண்ணே.
நான் கோழிக்கறியை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்திருக்கோண்ணா.
கழுவி வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
களி வாங்கிட்டு வந்தீங்களா?
நம்ம தான் கழுவுனோண்ணா. ஸ்பெஷலாக வெட்டி காலையிலே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்கண்ணா. அதை போய் வாங்கிட்டு வந்து கழுவி மஞ்சத்தூளெல்லாம் போட்டு நல்லா அலசி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து தேவையான பொருட்கள் பார்க்கலாம்.
இந்த மசாலா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து ரொம்ப சின்ன பீஸாக தான் இருக்கணும். ரொம்ப பெருசெல்லாம் போட்டோம்னா நம்ம போடுற மசாலா வந்து உள்ள வரைக்கும் இறங்காது. அதனால் நாங்கள் எந்த சைஸ் வாங்கியிருக்கோமோ அதே சைஸை நீங்களும் பயன்படுத்துங்க.
செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய்,
எள்ளெண்ணெய்,
வாசனை பொருட்கள் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பூண்டு, நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், காஷ்மீரி மிளகா, இஞ்சி, புதினா தழை, மல்லி தழை,
சோள மாவு,
மைதா மாவு, அரிசி மாவு, தூள் உப்பு, கருவேப்பிலை, மஞ்சள் தூள், எலுமிச்சப்பழ சாறு, கோழி முட்டை.
நான் உருளியை வச்சாச்சு.
ஆயில் ஊற்றுறோண்ணா. ஏன்னா இது இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா வதக்க போகிறோம். அதுக்காக உருளியில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் நம்ம சேர்த்துக்கிறோம். நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. நீங்கள் ஒரு ஒரு கிலோ கோழிக்கறி எடுத்தீங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு
ஐம்பது கிராம் பூண்டு, ஐம்பது கிராம் இஞ்சினா ஒரு கிலோ கறிக்கு கொஞ்சம் வதக்கட்டும். அதுக்கு அடுத்தது வந்து ஐம்பது கிராம் காஷ்மீரி மிளகாண்ணா, வர மிளகா இந்த மாதிரி.
வெங்காயம் நல்லா வெந்துருச்சு.
ஆமாண்ணா, தோல் உறிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வதங்கினா போதும்ண்ணா.
இதை நம்ம
எடுத்தாச்சுண்ணா. இப்போ ஆற வச்சு அது கூட சில பொருட்கள், வாசனை பொருட்கள், அது கூட கருவேப்பிலை, மல்லி எல்லாமே சேர்த்து அரைக்க போகிறோம்.
நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நல்லா ஆறிடுச்சுங்களா?
நல்லா வதக்குன மசாலா ரெடியாக இருக்குண்ணா. இதுலேயே பார்த்தோம்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மல்லி, அரை கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செகப்பாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. அந்த மாதிரி வராமல் பச்சை கலராக உங்களுக்கு வ- வரதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் அளவாக சேர்த்துக்குங்க.
கருவேப்பிள்ளை.
கருவேப்பிலை
ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு அஞ்சு ஏலக்காய். இதை சேர்த்துட்டோம்னா மனம் இன்னும் சூப்பராக இருக்கும்ண்ணா.
ம்
வழக்கமாக கரம் மசாலா அந்த மாதிரி சேர்ப்பாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக இதை சேர்த்துடணும்.
ஆமாம்,
அவ்வளோதானே, போய் அரைச்சிட்டு வந்துடுறேண்ணா.
போயிட்டு வாப்பா.
மசாலா சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா ஒன்று வதக்கி நம்ம அரைச்சி எடுத்து வந்தாச்சுன்னா நைஸாக நல்லா அரைச்சிட்டு வந்திருக்காங்கன்னா இப்போ வந்து கோழியில் ஏற்றி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முத அரைச்சி கொண்டு வந்த மசாலா பார்த்தியா எப்படி இருக்குது? கலர் காம்பினேஷனே அட்டகாசமாக இருக்குண்ணா.
என்ன தம்பி இதில்
இதில் வந்து லெமன் ஜூஸை ஊற்றி
ஒரு எலுமிச்சை சாறு ஒரு கிலோவுக்கு,
ஒரே ஒரு கிலோவுக்கு ஒரு பழம், மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, அதே அளவு சோள மாவு, அதே அளவு மைதா மாவு, மஞ்சத்தூள்,
ஒரு அரை டேபிள் ஸ்பூன்.
ஆமாண்ணே, தேவையான அளவு தூளுப்பு. சும்மா ஒரு பள்ளமாக வச்சுட்டு இந்த பள்ளத்தில் வந்து இதெல்லாமே மிக்ஸ் ஆகிறதுக்கு வந்து முட்டை சேர்த்துக்கிறோண்ணே.
அப்போ தான் கோழிக்கறியில் மசாலா ஏறும்.
நல்லா மசாலா நல்லா பிடிக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோண்ணே. முட்டையிலேருந்து எல்லாமே ஒன்றா. இந்த மசாலாவே டிஃப்ரெண்ட்டான ஒரு மசாலா, செம்ம காம்பினேஷனான ஒரு மசாலா.
எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி கெட்டி பதமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம கோழிக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். கோழியில் மிக்ஸ் பண்ணும்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டால்.
தேவைப்பட்டா
இந்த மாதிரி எல்லாத்தையும் இப்போ ஒரேடியாக மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதே மசாலா நல்லா செட் ஆகட்டோன்னே ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே ஊறட்டும்.
இப்போ கோழிக்கறி, ஊறின கோழிக்கறியை பொரிக்க போகிறோம்.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுன்னா நல்லா முப்பது நிமிஷம் கோழி நல்லா ஊறி இருக்குன்னா பார்த்தாலே தெரியும்.
சூடாகி கூப்பிடுது.
இப்போ வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். எப்போவுமே கோழியை போட்டு நம்ம உடனடியாக கிண்டக்கூடாதுண்ணே. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் செட் ஆகி அது நல்லா போ நிறையா வரும். அப்போ தான் என்னை விட்டு இந்த மாதிரி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சுற்றி விட்டு உடச்சி விடணுண்ணே. அப்போ தான் நம்மளுக்கு பிரியாமல் கோழி வந்து கடிக்கும்.
பக்காவாக இருக்குண்ணா. போட்ட மசாலா அந்த மாதிரிண்ணா. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கிறோமாண்ணா. ரெண்டாவது செட்டுங்களா?
போடும்போதே இந்த மாதிரி லைட்டாக பிரித்து விட்ட மாதிரி போடணும்.
நம்ம எல்லாம் ஆட்டுக்கறியாக வாங்கிட்டு வந்துருக்கோம் இல்லையா?
ஆமாண்ணா, வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கோண்ணா காலையிலே போயிட்டு.
நம்மளே நின்று வெட்டி வாங்கிட்டு வந்துட்டோம்.
மட்டன் வடி பிரியாணிக்கு தண்ணி கொதிச்சிருச்சுண்ணா, அரிசி கொட்டிக்கிறேண்ணா. அண்ணா அரிசி கொட்டிக்கிறேண்ணா. இப்போ வந்து மசாலா சிக்ஸ்டி ஃபைவ் தயாராகிட்டு இருக்குன்னா அந்த தருணத்தில் வந்து நம்ம இப்போ வந்து கெட்டி தயிர் பச்சடி, அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பசு மாட்டு தயிர்,
வெள்ளரிக்காய், கேரட்டா, உரிச்ச பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை, தூள் உப்பு. எல்லா தயிர் பச்சடிக்கும் இதுதான் தேவையான பொருள். ஆனால் இதுலேயே செய்முறை வேற மாதிரி இருக்குண்ணா. அதுதான் இன்னைக்கு காணொலி. நான் முதல்ல கட்டிங்கிலேருந்தே போகிறேண்ணா.
வெட்டின வெங்காயத்தை ஈவனாக பிரிச்சுக்கிறோண்ணே.
இல்லை நைஸாக வெட்டியாச்சா?
ஆ வெள்ளரிக்காய் சீவிக்கிறோண்ணே.
இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி.
டைமண்ட் கட்டிங்க.
டைமண்ட் இல்லைன்னா இது பேர் ஸ்லைஸ். இது கட்டிங் பேர் ஜூலியன். அதான் வெரைட்டிஸ் ஆஃப் கட்டிங்கில் இது ஒரு type of cutting julienne.
Julienne.
ஆமாம். கேரட், குக்கும்பர் நல்லா இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கோன்னா இதை வந்து வெங்காயத்து கூட சேர்க்குறோம்.
இப்போ நம்ம எல்லாமே வெட்டியாச்சுன்னா வெட்டின பின்னாடி இப்போ அடுத்து மல்லித்தலை உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணணும். உப்பு தூள் வெங்காயத்துலேருந்து தண்ணி விடும், வெள்ளரிக்காயிலேருந்து தண்ணி விடும். இந்த தண்ணி எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம வெளியில் எடுத்துடணும். அதுக்காக தான் உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிட போகிறோம்.
உப்பு போட்ட உடனே இதை நல்லா கலரி விட்டுறணும்ண்ணா இந்த மாதிரி. அப்போ தான் அதில் இருக்கிற தண்ணி பதம் வெளியே வரும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
ம் இப்போ பார்த்தாலே தெரியும் இது ஃபுல்லாகவே ஈரப்பதமாக வந்து வெளியே வந்து நிற்கும். அதுக்காக தான் இந்த இடத்த கேப்பாக விட்டுருக்கேன்.
இந்த மாதிரி ஏற்றி வச்சிருந்தோன்னா உள்ள தண்ணியெலாம் வடிஞ்சிருச்சா?
ஆமாண்ணா, வடையணும், இன்னும் வடையணா.
இப்போ இது அப்படியே நம்ம நேராக எடுத்து போடக்கூடாதுன்னா லைட்டாக புழிஞ்சி போட்டுருவோம். புழிஞ்சி போட்டு அப்பவும் நம்ம உடனே கலக்கக்கூடாது. அதுக்கப்புறமும் நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் தயிர் பச்சடி செய்ய போகிறோம்.
வெங்காயம் நல்லா தண்ணி வடைஞ்சிட்டு இருக்குண்ணா. இப்போ வந்து இதை வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரையாக வெங்காயம் நீர்ச்சத்து, வெள்ளரிக்காய் நீர்ச்சத்து, கேரட் நீர்ச்சத்து, நீர்ச்சத்து உள்ள ப்ரா காய்கறி தான் நம்ம வெட்டி நம்ம சேர்த்துக்கும் போது அது கூட நம்ம உப்பு சேர்க்கும் போது அது நீர் விட்டு தான் செய்யும். ஸோ அதனால் இந்த மாதிரி வெட்டி உப்பை போட்டு ஊற வச்சு அப்புறமா நம்ம புழிஞ்சு தயிர் கூட சேர்க்கும் போது தயிர் நல்லா கெட்டியாக இருக்கும்.
புளிஞ்சு எடுத்துக்கிறோம். புளிஞ்சு எடுத்துட்டீங்களா எல்லாம்?
ஆமாம், புழிஞ்சு எடுத்துட்டேன். நான் அங்கே பாருண்ணா தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணிண்ணா.
இன்னும் இவ்வளோ தண்ணி இருக்குது.
ஆமாண்ணா, புழிஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வச்சுருக்கோன்னா இதுக்கப்புறமா தான் நம்ம அதை மிக்ஸ் பண்ணி ரைத்தாவாக ரெடி பண்ண போகிறோம்.
A few moments later.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சா?
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுண்ணா. இப்போ மிக்ஸ் பண்ணோன்னா கெட்டியாக நம்மளுக்கு ஒரு தயிர் பச்சடி கை கடிக்கணும். வாய்க்கு நல்லா ருசியாக இருக்கும். சாப்பாடு கூட சாப்பிடும் போது செமையாக இருக்கும்.
நம்ம ரெகுலராக செய்கிறது இந்த மாதிரி தயிர் பச்சடி தானே, அதுதான் இன்றைக்கி மக்கள்கிட்ட காட்டியிருக்கோம். எதுக்காக இந்த மாதிரி கெட்டியான தயிர் பச்சடி பண்ண நாங்கள் உங்களுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு விருந்து செய்வீங்க, உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுங்கெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி நடக்கும் போது வாழையில போட்டு கத்திரிக்காய் தயிர் பச்சடி ஒரு ஸ்வீட் வச்சுருவாங்க. இதில் என்ன ஆகும்னா கத்திரிக்காவும் தயிர் பச்சடியும் ஒன்றா ஜாயிண்ட் ஆயிரும். நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு தெரியாது, ஏன்னா அதோட தயிர் தண்ணி அப்படியே வந்துடும், கத்திரிக்காயிலேருந்து எண்ணெய் வந்துடும். அந்த மாதிரி திக்காக பண்ணிங்கன்னா நீங்கள் வச்சா வச்ச இடத்துல சும்மா ஸ்ட்ராங்காக நிற்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறோம்.
ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம தயிர் பச்சடி சுவை பத்துருவோமா?
ஓகேண்ணா, மக்களுக்காக நான் இப்போ ஒன்று சொல்லிடுறேன்னா, தம்பி தயிர் பச்சடி செஞ்சுட்டாரு, சாப்பிட்டாரு. அதே மாதிரி நாங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணோம், அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் மட்டன் பிரியாணி அப்படியே பார்சல் பண்ணி சிக்ஸ்டி ஃபைவ் முட்டையெல்லாம் வச்சு பார்சல் பண்ணி வீடே இல்லாமல் ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களை கொண்டு போய் பார்சல் போட்டு கொடுக்க போகிறோம்.
செம்மையாக இருக்கு, தயாராகிடுச்சு song. Sixty five
Masala sixty five
masala sixty five, சின்ன வெங்காயம் சிக்ஸ்டி ஃபைவ்
மட்டன் பிரியாணி தம் போட்டிருக்கோண்ணா, அது உடைக்க கூட உங்க ரெண்டு பேருக்குமே பொறுமை இல்லைண்ணா.
ம்
அதனால தான் தயிர் பச்சடியை எப்படி சாப்பிட்டாங்கன்னு பார்த்துருப்பீங்க. நல்ல கெட்டியான தயிர் பச்சடி. சிக்கனையை விட்டுருவாங்க, அது சின்ன வெங்காய மசாலா சிக்கனையை விட்டுருவாங்க.
தானே
சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த மசாலாவோடு இருக்க சிக்கனை சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார் போல இருக்கு.
வா, செம்மையாக இருக்குண்ணா. எப்பயுமே நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ன்றது வந்து எப்பயுமே நம்ம நார்மலாக சாப்பிட்றது. மசாலா சிக்ஸ்டி ஃபைவ்ன்றதுனா அந்த மசாலா அரைச்சிட்டு வந்தோம் பார்த்தியா, அதனுடைய மசாலா மசாலா தான் வாசனை சாப்பிடும் போதே இருக்குது.
அந்த சிக்கனு ஐயோ சொல்லவே வார்த்தை இல்லைண்ணா, அந்த மாதிரி இருக்குண்ணா இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
இன்றைக்கி ஒரே போட்டி தானா, ரெண்டும் வேறு லெவலில் இருக்கும்.
பொதுவாக நம்ம இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலாம் சேர்க்கும் போது கரம் மசாலா கரம் மசாலான்னு கண்டிப்பாக சேர்ப்போம். ஆனால் நம்ம சேர்த்த அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் அதை வந்து எண்ணெயில் வதக்காமல் டேரெக்டாக பச்சையாக போட்டு அரைச்சி சேர்த்தது வந்து ஒவ்வொரு வாய் சாப்பிடும் போதும் நமக்கு நல்ல ஃபீல் கொடுக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த சின்ன வெங்காயம் அந்த சின்ன வெங்காயத்தை வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாமல் இஞ்சி பூண்டை நல்லா தோல் உரிச்சு அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி வதக்கி நல்லா அரைச்சி அந்த மசாலா டாப்பாக இருக்குன்னா
அந்த டாப்பு கூட இன்னும் கொஞ்சம் டாப்பாக சேர்க்கறதுக்கு லெமன் புழிஞ்சிக்கிறேண்ணா. பாருண்ணா ஜூஸியாக எப்படி ஜூஸியாக இருக்குது பாருண்ணா. ஐயோ ஐயோ
பா பொலா பொலாப்பா எடுக்கிறா. சாப்பிட்டா இந்த மாதிரி ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, ரொம்ப மெதுவாகவும் இருக்குண்ணா. நல்லா பொசு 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 பொசுன்னு இருக்குது, செம்மையாக இருக்குண்ணா.
ரெண்டு ஒன்று தான் தம்பி.
விட்டால் நாங்கள் தட்டை காலி பண்ணிடுவோம். இப்போ இது எல்லாமே அப்படியே பார்சல் போட்டு ரோட்டோர உணவு கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களை கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
சுவையான அப்படியே பார்க்கையிலே அள்ளி சாப்பிடலாம் போல இருக்குது.
ஓகே.
மட்டன் பிரியாணிண்ணே தம்மு உடச்சிக்கிறேண்ணே. ஃபுல்லாக இருக்கானே.
சூப்பராக இருக்குது தம்பி.
வாழை இலை போட்டிங்களா?
ஆமாண்ணே, வாழை இலை போட்டு பிரியாணியும் வச்சாச்சுண்ணா. பெரியோட ஸ்பெஷல் பிரியாணிண்ணா, மட்டன் பிரியாணிண்ணா.
ஸ்பெஷல் பிரியாணி வச்சுருக்கோமா? அது கூட chicken sixty five,
masala sixty ஃபைவ்னா
முட்டை நம்ம தாராளமாக வச்சுருக்கோம் பிரியாணி. நைட்டு வரைக்கும் பசிக்காது. இதோட அடுத்த நாள் தான் சாப்பிட்ணும்.
ஏக்கா ஒரு நிமிஷம் இருக்கா, வீடியோ போயின்னு இருக்கேக்கா, இருக்கா ஒரு நிமிஷம்.
ஆட்டுக்கறி வெடி பிரியாணி, மசாலா சிக்ஸ்டி ஃபைவ், ஒரு அவிச்ச முட்டை
ஓகே, உள்ளே இருக்குது.
ஒரு கத்திரிக்காய் தொக்கு, ஒரு தயிர் பச்சடி,
ஓகே
ஒரு கேசரி, ஜீரணத்துக்கு ஒரு வாழைப்பழம்.
ஓகே.
ஒரு தண்ணி பாட்டில்.
தண்ணி பாட்டில். இதே மாதிரி எல்லாத்துக்கும் போட்டுக்கிறோம்.
போட்டு வச்சிருக்கோம்.
சூப்பர்.
பாட்டி, ஜான்விகா பாப்பா இந்த உலகத்தில் முதலடி எடுத்து வச்சதுக்காகவும் தெய்வ திரு ஜெயலட்சுமி அம்மா அவங்க நினைவு நாளுக்காகவும் இல்லை மட்டன் பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ்.
நான் வாங்கி திங்கணும். சரி, நல்ல ஜெகஜோதி அதுணும்.
சரி,
வசதியாக இருக்கணும். ஓஹோ நூறுன்னு நாங்கள் வாங்கி திங்க.
மேலும் மேலும் வாழையடி வாழையாக வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அவர்கள் பேரும் புகழும் அடைந்து பெருமிதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடியில்லாமல் தீர்க்காயுசார்க்கு இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
ஜான்விகா பாப்பா இந்த உலகத்தில் முதலடி எடுத்து வச்சதுக்காகவும் சரி தெய்வ திருமதி ஜெயலட்சுமி அம்மா அவங்களோட நினைவு நாளுக்காக ஆட்டுக்கறி பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல கொடுத்துருக்காங்க. மட்டன் பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது, சாப்பிட்டு.
அவர்கள் வாழ வளர என்னுடைய ஆசீர்வாதங்கள்.
நன்றிங்க ஐயா. இல்லை mutton biryani chicken sixty five இருக்குது. ஜான்விகா பாப்பா இந்த உலகத்துக்கு முதலடி எடுத்து வச்சதுக்காக கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க. ஜான்விகா பாப்பா இந்த உலகத்துக்கு முதல் அடி எடுத்து வச்சதுக்காகவும் தெய்வ திருமதி ஜெயலட்சுமி அம்மா அவங்களோட நினைவு நாளுக்காக அமெரிக்காலேருந்து அவங்க குடும்பம் வந்து கொடுத்துருக்காங்க, வாங்கி.
Mutton biryani chicken sixty five கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி எல்லாம்
எல்லாமே இருக்கு.
எல்லா மக்களும் நல்லா இருக்கும். நன்றி.
ஜான்விகா பாப்பா இந்த உலகத்துக்கு முதலடி எடுத்து வச்சிருக்காங்க, அதுக்காக அமெரிக்காலேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
ஜான்விகா பாப்பா என்னைக்கு தீர்க்காயுசா இருந்து இன்று நோய் நொடி இல்லாத வாழ்வு அந்த பிள்ளையார் கொடுத்து என்று இது போல பிறந்த நாளுக்கு ஆயிரம் பேருக்கு அன்னம் கொடுத்து நீண்ட ஆயுசும் ஒரு குறையும் வராது.
நன்றி.
நல்லாவே இருக்கணும்ப்பா.
ஜானிகா பாப்பா நல்லா இருக்கணும் பாப்பா. நூறு வயசுக்கு ஐயா கணபதி நல்லா இருக்கணும். எங்களுக்கு பசி ஆடுறதுக்கு தர்மம் கொடுத்தாங்க. நூறு வயசுக்கு நல்லா இருக்கும்.
தர்மம் பண்ண அம்மாவுக்கு பாப்பாவுக்கு நல்லா நூறு வயசுக்கு செல்வாக்கா இருக்கணும்.
ஜான்விகா பாப்பா இந்த உலகத்துக்கு முதலடி எடுத்து வச்சிருக்காக அவங்க குடும்பத்தார் அமெரிக்காலேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
என் தாய் மீனாட்சி பிறந்த யோகம் என்னைக்கு அவங்க வீட்டில் பேரும் புகழோட பெருமையோட வாழ்ந்த பாப்பா ஆயுசு நூறாக இருந்து அவங்க குடும்பம் என்னைக்கு சிறப்பாக இருக்கும்.
நன்றிங்கம்மா.
குறையில் இன்று போல் என்று வாழ்வாங்க.
நன்றி.
நல்லா இருப்பாங்க.
நல்லா இருக்கணும், பேரம்பேத்தி செல்வாக்கு இருக்கணும்.
பகவானே கோடி சுருக்க நல்லா இருப்பாங்க.
அம்மா, ஜான்விகா பாப்பா இந்த உலகத்துக்கு முதலடி எடுத்து வச்சதுக்காக அமெரிக்காலேருந்து அவங்க பெற்றோர்கள் கொடுத்துருக்காங்கம்மா.
அந்த பாப்பா என்னைக்கும் ஆயுசு நூறாக இருந்து நோவி நொடிவில்லாத வாழ்வு அந்த விநாயகர் அந்த பாப்பாவுக்கு கொடுத்து இன்னும் தாய் தந்த என்னைக்கும் பேரும் புகழோடு வாழ்ந்து
தெய்வ திருமதி ஜெயலட்சுமி அம்மா அவங்க நினைவு நாளுக்காக அமெரிக்காலேருந்து அவங்க குடும்பத்தாரில் மட்டன் பிரியாணி கொடுத்துருக்காங்க ஐயா. ஜான்விகா அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு முதலடி எடுத்து வச்சதுக்காக இல்லை மட்டன் பிரியாணி கொடுத்துருக்காங்க ஐயா.
அவர் குடும்பம் குல கோத்திரமாக இருந்த வாழையடி வாழையாக வம்சமாக வளர்ந்து இது மாதிரி இன்னும் இருமடங்காக கொடுத்து அவங்க குழந்தை குட்டிகள்லாம் நல்லா இருந்து நோய் நொடி இல்லாமல் நல்லா தீர்க்காயுசா இருக்கும்.
நன்றிங்க ஐயா.
இறந்தவங்களோட ஆசீர்வாதம் பிறந்தவங்களுக்கு கிடத்து அந்த பிறந்தவங்க ஆயுசு நூறாக இருந்து இறந்தவங்களோட எண்ணங்கள் நில நிறைவேறி மீண்டும் அந்த பிறந்தவங்க பேரும்புகளோட வாழ்ந்து மீண்டும் பத்து பேருக்கு அள்ளி கொடுக்கணும் செல்வத்தை கொடுக்கணும்.
நன்றி ஐயா. ஜான்விகா பாப்பா இந்த உலகத்துக்கு முதலடி எடுத்து வச்சதுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க. நன்றிங்க ஐயா. ஜான்விகா பாப்பா இந்த உலகத்துக்கு முதலடி எடுத்து வச்சதுக்காகவும்
நல்லா இருக்கணும். ஏசப்பா மக்கள் நல்லா எல்லாரும் காப்பாற்றும், நல்லா மக்கள் இருக்கணும்.
ஜான்விகா பாப்பா அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு முதலடி எடுத்து வச்சதுக்காகவும் தெய்வ திருமதி அம்மா ஜெயலட்சுமி அவங்களுடைய நினைவு நாளுக்காகவும் பிரியாணி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ சரி சரி. ஆ எஸ் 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 ஆ சரி. எங்கேயும் நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குற அம்மா நல்லா இருக்கணும்.
அம்மா ஜான்விகா பாப்பா இந்த உலகத்துக்கு முதலடி எடுத்து வச்சதுக்காக அமெரிக்காவிலேருந்து அவங்க பெற்றோர்கள் கொடுத்துருக்கு.
குடும்பம் நீடோட நல்லா இருக்கணும், பிள்ளைங்குட்டி சுகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நூறு வயசுக்கு வாழணும்.
ஜான்விகா பாப்பா இந்த உலகத்தில் முதலடி எடுத்து வச்சதுக்காகவும் சரி தெய்வ திருமதி ஜெயலட்சுமி அம்மா அவங்களோட நினைவு நாளுக்காக ஆட்டுக்கறி பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல கொடுத்துருக்காங்க.
வாழ்த்துக்கள் ஐயா. அந்த குழந்தைங்க மேலே பல்லாண்டு வாழ்க. கல்வியில், ஞானத்தில், செல்வத்தில், தெய்வ பக்தியில் சீரும் சிறப்புமாக வருவாங்க ஐயா.
ஜான்விகா பாப்பா இந்த உலகத்தில் முதலடி எடுத்து வச்சதுக்காகவும் சரி தெய்வ திருமதி ஜெயலட்சுமி அம்மா அவங்களோட நினைவு நாளுக்காக ஆட்டுக்கறி பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கணும். அந்த தாயை நீடூழி வாழணும்.
தெய்வ திருமதி ஜெயலட்சுமி அம்மா அவங்க நினைவு நாளுக்காக அமெரிக்காவிலேருந்து அவங்க குடும்பத்தாரில் மட்டன் பிரியாணி கொடுத்துருக்காங்க ஐயா.
நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கும்.
ஜான்விகா அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு முதலடி எடுத்து வச்சதுக்காக இல்லை மட்டன் பிரியாணி கொடுத்துருக்காங்க ஐயா. மட்டன் பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க.
சரி சாமி.
ஜான்விகா பாப்பா இந்த உலகத்தில் முதலடி எடுத்து வச்சதுக்காகவும் சரி தெய்வ திருமதி ஜெயலட்சுமி அம்மா அவங்களோட நினைவு நாளுக்காக ஆட்டுக்கறி பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல கொடுத்துருக்காங்க. இல்லை மட்டன் பிரியாணி இருக்குமா? இல்லை மட்டன் பிரியாணி இருக்குமா?
ஆ
ஒன்று எல்லாமே.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, கேசரி.
சரி, நன்றிண்ணா, நன்றி நன்றி.
Thank you.
Happy birthday. Happy birthday. Happy birthday.
வாங்கிக்கிங்க. ஐ இப்போ பார்த்துருப்பீங்க, ரோட்டோர ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களை பார்த்து தேடி தேடி ஒரு நூறு நூற்றி அஞ்சு பேருக்கும் நாங்கள் ஒரு அஞ்சு பேரும் சிறப்பான முறையில் தட்டப்புடலான விருந்து கொண்டு போயும் கொடுத்துருக்கோம், நாங்களும் சாப்பிட்ருக்கோம். எதுக்காக கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜான்விகா பாப்பா இந்த உலகத்துக்கு முதலடி எடுத்து வச்ச காரணத்துக்காகவும் தெய்வ திருமதி அம்மா ஜெயலட்சுமி அவங்களுடைய நினைவு நாளுக்காகவும் அவங்க குடும்பத்தார் அமெரிக்காலேருந்து கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி சிறப்பான முறையில் விருந்து கொடுத்துருக்கோம். தெய்வ திருமதி ஜெயலட்சுமி அம்மாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியார்ன ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் ஜான்விகா பாப்பா உயர் புகழுடனும் நீண்ட ஆயுளுடனும் நிறை செல்வத்துடனும் இன்னும் மென்மேலும் வளர்ந்து கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் அவங்க கையாலேயே இன்னும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியான ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை
நன்றியை தெரிவித்துக்
அந்த நன்றியை தெரிவித்துக்
தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறேண்ணா.
கொள்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினைச்சாலும், உதாரணத்துக்கு உங்களால் பணம் காசு கொடுத்து உதவி பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நம்ம காரைக்குடி தோட்டத்துக்கு வாங்க, வந்து எங்கள் கூட இருந்து நான் உங்கள் சமைக்கிறத கூட சேர்ந்து சமைக்கலாம், இல்லை கொண்டு போய் கொடுக்கலாம். நீங்களும் வந்து இந்த முதியோர்களுக்காக இருக்கட்டும், ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் இந்த மூலியமாகவும் நீங்களும் உதவி செய்யலாம். இதே மாதிரி உணவு கொடுக்கணும்னு நினச்சா கீழே வர நம்பரையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம katrathukaialavu சேனலை
லைக்
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க, மறந்துடாம
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயே பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu Pandi. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இத்துடன் விடை பெறுவது katrathukaialavu குடும்பம்.
பாய்.
பாய்.